இன்னைக்கு சாஃப்டா இருக்குங்க. எப்படி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க. இது வந்து இட்லி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டீஸோட லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எப்பயும் போல சாதத்துல இருந்தே ஆரம்பிக்கிறேன். சுடு சுட சாதம் வடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. சாதம் கரண்டி வந்து மிஸ் பண்ணிட்டோம். உள்ள இருக்க அந்த கரண்டி கொஞ்சம் இருந்து அனுபூத்தி சாதம் போடுற கரண்டி வந்து உள்ளே வச்சுட்டாங்க, எடுத்துன்னு வராங்க. இங்க வந்து பாருங்க, முருங்கைக்காய் சாம்பார் வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த முருங்கைக்காய் சாம்பார். முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு செஞ்சிருக்கேன். தேங்காய் துருவி போட்டு ரொம்பவே அருமையா இருக்கும். அடுத்ததா பொரியல் வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல் செஞ்சிருக்காங்க. தேங்காய்லாம் துருவி போட்டு ரெசிபி வந்து லைவ் வீடியோல வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பா லைவ் பார்க்காதவங்க லைவ்ல வந்து பாருங்க. நம்மளுடைய வீடியோ வந்து பாக்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனல்ல வந்து சாப்பாட்டுல பாருங்க. நம்மளுடைய லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவும் போட்டுக்கிட்டு வரேங்க. இப்போதான் பாத்தீங்கன்னா நம்மளோட லைவ் வந்து போட்டுக்கிட்டே வரேன். கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்ததா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இட்லி செஞ்சிருக்காங்க. நல்லா ஆவி பறக்கு சுட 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 இட்லிங்க. இட்லி வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்குங்க எங்க வீட்டு இட்லி. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சட்னி செஞ்சிருக்காங்க. சட்னி பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் போட்டு கொஞ்சமா வந்து ஒரு சிலர் வந்து பொட்டுக்கடலை போட்டு செய்வாங்க. அது போல செஞ்சா பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பிடிக்காது. அதனால கொஞ்சமா வேர்க்கடலை வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு போட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பனா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அது போலதான் எப்பயுமே செய்வோங்க. அதே மாதிரி செஞ்சாச்சு. அடுத்ததா வாங்க லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிடுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நேத்து வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் தொக்குங்க. குழம்பு மாதிரி செய்யாம தொக்கு மாதிரி செஞ்சாலும் டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். இப்போ வந்து சாதம் பேக் பண்ணிக்கிறேன். ஒரு ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க எங்க வீட்டுல. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ் போட்டுக்கிறேன். நிதிஷ்க்கு வந்து வாழைக்காய் பொரியலும் கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. எப்பயுமே நான் சாதத்திலேயே வந்து பொரியல் வச்சு கொடுத்துருவேன். அதே போல இன்னைக்கும் வந்து வச்சுக்கினேன். அடுத்ததா யாரு, அன்சிகா. அன்சிகா அவர்களுக்கும் சாதமே வந்து கேட்டிருந்தாங்க. சாதமே வச்சுக்கிறேன். அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல் வந்து பேக் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து வாழைக்காய் பொரியல் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா ஆள் கொஞ்சமா வந்து சாப்பிட்டுப்பாங்க.
அடுத்து அன்சிகாவுக்கு வந்து சாம்பார் போட்டுருங்க. பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்து பாக்ஸ் வாங்கிட்டு வரும்போதே எல்லாரோட பேரும் வந்து அதுல போட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்பதான் வந்து பாக்ஸ் வந்து தொலையாம இருக்கும். சண்டே இன்னொரு இட்லி போட்டு போதுமா? அடுத்து பூவரசிக்கு வந்து சாம்பார் போட்டு வச்சுக்கலாம். அவங்க நல்லாவே சாம்பார் தாராளமா சாப்பிடுவாங்க. அதனால நல்லா போட்டுருவாங்க. முருங்கக்காய் சாம்பார் வச்சுக்கிறேன். அடுத்து யாரோட பாக்ஸ்?
ஒரு ஆள்.
நிதிஷ் சன்னே வர நிதிஷ்க்கும் வந்து முருங்கக்காய் சாம்பார் வச்சுக்கிறேன். அடுத்தது சரண்யா பாக்ஸ். சரண்யா எப்பயுமே சாம்பார் வந்து கம்மியா தாங்க சாப்பிடுவா. அவளுக்கு வந்து கம்மியாவே வச்சுக்கிறேன். ஆனா வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டு வந்துருவாங்க நிதிஷ். அடுத்ததா சாதம் வச்சுக்கிறேன்பா. உங்களுக்கு வந்து சாதம் கேட்டிருந்தாங்க. சரண்யா உனக்கு சாதமே போதுமா? போதுமா? இவ்வளவு உண்டு பார்க்காம போதும்னு சொல்றா பாருங்க. அடுத்ததா சாதம் கொடுத்தேன். அடுத்ததா ரெண்டு பேருக்கு வந்து இட்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இட்லினா ரொம்பவே பிடிக்குங்க, பூவரசுக்கும் கவினுக்கும். அதனால இட்லி போட்டு வச்சுக்கிறேன். பாத்தீங்கன்னா இட்லி போட்டுட்டேன். பொரியல் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே கொஞ்சமா வந்து ஓரமா வச்சிடலாம். அவ பொரியல் வந்து நல்லா சாப்பிடுவா. சாப்பிடுற குட்டீஸ்க்கு வந்து வைக்கலாங்க. அவ்வளவுதான், கொஞ்சமா வச்சுக்கிறேன். இதையும் சாப்பிடுவாங்க. அடுத்து யாருக்கு? கவினுக்கு. கவினுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல வந்து இட்லி வச்சுக்கிறேன். ரெண்டு இட்லி வைக்கிறேங்க. இதுவே வந்து அவனுக்கு போதும். இதே சாப்பிட்டா ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போறான்றதுனால இதுவே போதுங்க. அடுத்ததா சாம்பார் போட்டுக்கிறேன். முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய், கத்திரிக்காய் ஒண்ணு போட்டு சாம்பார் போட்டு வச்சிடுறேன்ப்பா. அவ்வளவுதான்ப்பா. லஞ்ச் பாக்ஸ் வீடியோ ஓவருங்க. லஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே பேக் பண்ணிட்டேன். இல்ல குட்டீஸ் வந்து லஞ்சுக்கு வந்து என்னென்ன பேக் பண்ணிருக்கேன்னா சாதம், வாழைக்காய் பொரியல் பேக் பண்ணியிருக்கா, இட்லி, வாழைக்காய் பொரியல், சாம்பாருங்க. இதெல்லாம் தாங்க நான் பேக் பண்ணியிருக்கேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதுல வாழைக்காய் பொரியல் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பாக்குறவங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.